ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்திங்கன்னா மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த மீன் குழம்பு செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு மண் பாத்திரம் வச்சுருக்கேன். மண் பாத்திரத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பத்து பல் பூண்டு உரிச்சிட்டு சேர்த்துக்கிட்டேன். கூடவே பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அரைச்சி பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். சின்ன வெங்காயத்தை நம்ம கட் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கலாம், நான் முழுசாகவே சேர்த்துக்கிறேன். இப்போது சேர்த்துருந்த வெங்காயம்லாம் வதங்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ வெங்காயம்லாம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. மூணு தக்காளி நல்லா கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தக்காளியும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கிறேன். தக்காளி கூடவே மூணே மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணாமல் முழுசாகவே சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். தக்காளி வெங்காயம் இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போது காரத்துக்கு மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ மிளகாய் தூள் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் கொஞ்சம் கம்மியாகவே மஞ்சள் சேர்த்துக்கிறேன். நல்லா காரசாரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்திங்கன்னா தனி மிளகாய் தூள் நான் ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சின்ன ஸ்பூன் தான், நமக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஊற வச்சுட்டு கரைச்சி வச்சுருந்தேன். தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு கலந்துட்டு திரும்பவும் செக் பண்ணிவிட்டு தண்ணி தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா குழம்பு வந்து புளி பச்சை வாசனை போகணும், மிளகாத்தூள் பச்சை வாசனை போகணும். அந்தளவுக்கு வேகும்போது குழம்பு நல்லா சுண்டி வந்துடும். உப்பும் தேவைப்பட்டுச்சு, உப்பும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா குழம்ப கலந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா கொதிச்சுட்டு நல்லா கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு வந்துருச்சு.
இப்போ இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா மீன் சேர்த்துக்கிறேன். மீன் வந்து நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த குழம்புல மீன் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்க வேண்டியது தான். மீன் சேர்க்குறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா தேங்காய் அரைச்சிட்டு சேர்க்கணும் அப்படின்னா நம்ம அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். தேவையில்லை அப்படின்னா நம்ம இந்த மாதிரி குழம்பு செஞ்சாலும் மீன் குழம்பு ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா மீனையும் நான் குழம்புல சேர்த்துட்டேன். மீன்லாம் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா மீன்லாம் கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மீன் குழையாமல் இருக்கும். ரொம்பவும் வேக வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா மீன்லாம் வந்து நல்லா குழஞ்சி உடஞ்சி போயிடும். பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக கிளறி விட்டுட்டு மீன் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே வெந்திருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லாவே மீனும் நல்லா வெந்துடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.